Welcome to Movie Voice Tamil. இன்னைக்கு நாம பார்க்க போறது அமேசான் பிரைம்ல தமிழ் டப்பிங்ல வெளியாகிருக்கிற ஒரு கியூட்டான கொரியன் சீரீஸ் Spring Fever. பேய் மீனா அப்படிங்கிறவங்களோட ஃபேமஸான வெப்டூனை பேஸ் பண்ணி தான் இந்த தொடரை எடுத்திருக்காங்க. ஒரு மொரட்டு ஹீரோ, ஒரு அமைதியான ஹீரோயின். இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஸ்ப்ரிங் சீசன் மாதிரி காதல் எப்படி மலருதுங்கிறது தான் கதை. வாங்க டீட்டெயிலா பார்ப்போம். கதையின் நாயகி ஒரு எக்ஸ்சேஞ்ச் டீச்சரா சியோல் நகரத்திலிருந்து ஒரு சின்ன கிராமத்துக்கு வராங்க. அவங்க வாழ்க்கையில நடந்த ஒரு கசப்பான சம்பவம் அவங்கள யாரோடும் பேச விடாம தடுக்குது. ஆனா அதே ஊர்ல இருக்கிற நம்ம ஹீரோவோ ஒரு ரக்ட் பாய், ரவுடி. பார்க்கறதுக்கு பயங்கரமா இருந்தாலும் ஊர் மக்களுக்கு ஏதாவதுன்னா முதல்ல நிப்பாரு. ஒரு சின்ன மோதல்ல ஆரம்பிக்கிற இவங்க அறிமுகம் மெல்ல மெல்ல காதலா மாறுது. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாங்களா? ஹீரோயின் தன் கடந்த காலத்தை மறந்தாங்களா? இந்த சீரியஸோட பிளஸ்ன்னு பார்த்தா ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரோட நடிப்பும் ரொம்ப இயல்பா இருக்கு. குறிப்பா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆன் ஸ்கிரீன் கெமிஸ்ட்ரி தான் இந்த சீரீஸோட உயிர். இதுல வர்ற ரொமான்டிக் சீன்கள் எல்லாமே ரொம்ப கியூட்டா இருக்கும். நம்ம மனசுக்கு ஒரு இதமான ஃபீல் கொடுக்கும். அமேசான் பிரைம்ல தமிழ் டப்பிங் ரொம்பவே நேர்த்தியா இருக்கு. வசனங்கள் புரியிற மாதிரியும் அந்தந்த சூழலுக்கு ஏத்த மாதிரியும் இருக்கு. உங்களுக்கு கொரியன் ரொமான்டிக் காமெடி சீரீஸ் பிடிக்கும்னா நீங்க தாராளமா இதை ஒரு வாட்டி பார்க்கலாம். இதுல அடல்ட் கண்டென்ட் எதுவும் கிடையாது. சோ நீங்க ஃபேமிலியோட நிம்மதியா பார்க்கலாம். இதோட பேசிங், அதாவது கதை போற வேகம் ரொம்ப கரெக்டா இருக்கு. எங்கேயும் போர் அடிக்கல. இப்போதைக்கு முதல் எபிசோட் மட்டும்தான் வந்திருக்கு. அடுத்தடுத்த வாரங்கள்ல மிச்ச எபிசோட்ஸ் வரும்னு எதிர்பார்க்கலாம். நீங்க இந்த சீரீஸை பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம Movie Voice Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.